ஆன்மீக அன்பர்களே, காமத்தை வளைத்த காமகோடி 68வது பீடாதிபதி, இந்த மண்ணை மக்களை காக்க வந்த ஜெகத்குரு என்று மக்களால் கொண்டாடப்பட்ட மகாபெரிவா அவர்களுடைய பெருமைகள், வாழ்வியல் நெறிகளை எல்லாம் இந்த தரிசனம் ஊடகத்து வாயிலாக நாம் சந்தித்து சிந்தித்து வருகின்றோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது லட்சியம் முக்கியம், லட்சம் முக்கியம் இல்லை. லட்சியம் முக்கியம், லட்சம் முக்கியம் இல்லை. இன்றைக்கெல்லாம் சில மடத்துக்குள்ளே போயிட்டா சில பெரியவர்களுடைய ஆசீர்வாதமே வேண்டிவா வேண்டாதவா, செல்வந்தர் வறியவர் இந்த மாதிரி பாகுபாடு பார்க்குறாங்களோன்னு சில பேர் நினைக்கிறாங்க. ஆனால் இந்த ஜெகத்குருவை பொறுத்த வரைக்கும் ராமசாமியாக இருந்தாலும் குப்சாமியாக இருந்தாலும் எல்லாரும் ஓர் குலம், எல்லாரும் ஓரினம், சரி நிகர் சமானம் அப்படின்னு நினைச்சவர் இல்லை, வாழ்ந்து காட்டியவர் மகா பெரிய சுவாமிகள். ஒரு செல்வ செழிப்பு மிக்க குடும்பம் கொஞ்சம் நொடிஞ்சு போச்சு. வாழ்க்கையில் கொடுமைன்னா எதிரானா கொடிது கொடிது இளமையில் வறுமைம்பா, அது மாதிரி இன்னொரு கொடியது எதுன்னா வாழ்ந்து கெட்டவனுடைய வறுமை இருக்கு பாருங்க, அது பார்க்க சகிக்காது. வாழ்ந்து கெட்டவருடைய வறுமை பார்க்க சகிக்காது. ஒரு சிறப்பாக வாழ்ந்த குடும்பம் ரொம்ப நொடிஞ்சு போச்சு. அதுலேயும் அந்த குடும்பத்திலேருந்த ஒரு வயதான மூதாட்டி மூச்சு விட மறந்து இறைவனுடைய திருவடியை சேர்ந்து பரமபதம் அடைஞ்சிட்டாங்க. இதெல்லாம் இல்லை கொடுமை, அவங்கள தகனம் மூட்டி அந்திம காரியங்களை செய்கிறதுக்கு அந்த குடும்பத்தில் கையில் காசு இல்லை. அவங்களுக்கு தகனம் மூட்டி அந்திம காரியம் செய்கிறதுக்கு கையில் குடும்பத்தில் காசு இல்லை. இதை அப்படியே வைங்க. இந்த மடத்தில் சமையல் வேலை செய்யக்கூடிய ரெண்டு சமையல் கலைஞர்கள் பேசிக்கிறாங்க. எப்படி வாழ்ந்தவங்க, பெரியவா மேலெல்லாம் பக்தி கொண்ட குடும்பம் இன்றைக்கி நடுத்தருவுக்கு வந்துருச்சு, ரொம்ப வறுவ தாண்டவமாடுது, செத்த பணத்தை எடுக்க முடியல பார் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதை குடிசைக்குள்ள, ஓலை குடிசைக்குள்ள, கூரை குடிசைக்குள்ளே இருந்த பெரியவா செவிகளில் பட்டுருது. ஒரு நிமிஷம் அப்படியே கண்ணை மூடி யோசிச்சு பார்க்குறார். அந்த அம்மாவுடைய பரம பக்தியை கண்ணை விழிச்சோன்ன மடத்தினுடைய முக்கியஸ்தர் ராமமூர்த்தியை கூப்பிட்டார். நான் சொல்கிறதெல்லாம் எத்தனையோ வருஷங்களுக்கு முன்னாடி. பல சொத்து பத்தெல்லாம் ஊருக்கெல்லாம் தானம் பண்ண குடும்பம். வெளியில் சொன்னால் வெக்க கெடும்பாங்கல்ல, அந்த மாதிரி அப்படி நெறிஞ்சி முள்ளாக இருந்திருக்கு மனசு. மடத்து மேலாளர் மாதிரி இருந்த ராமமூர்த்தியை கூப்பிட்டார்.
என் கணக்கில் ஒரு 2000 ரூபா பணத்தை கொண்டு போய் அந்த குடும்பத்திட்ட கொடுத்துட்டு ஆக வேண்டிய காரியத்தை பண்ணுன்னார். அதை வாங்கின பையன் கண்லேருந்து கண்ணீர் தார தாரையாக கொட்டினது. அம்மா இறந்துட்டாலேங்கிறதுக்காக இல்லை, இந்த ஆண்டவன் பெரியவருடைய கைங்கருணையும் கருணாமூர்த்தியினுடைய கருணையும் நினச்சி கண்ணீர் விட்டவர். லட்சியங்களுக்கு முக்கியம் தரக்கூடிய மடாதிபதிகள் மத்தியில், லட்சங்களுக்கு முக்கியம் தரக்கூடிய மடாதிபதிகள் மத்தியில் லட்சியத்திற்காக வாழ்ந்தவர் மகா பெரியவர். இதுக்கு அப்படியே அடுத்து ஒன்று சொல்கிறேன் பாருங்க. நம்முடைய ஆந்திரால பெரியவா முகாமிட்டிருக்கார். நித்தியப்படி பூஜை பண்ணுவார், அதுக்கப்புறம் தீர்த்த பிரசாதம், அதுக்கப்புறம் தான் அவர் பிக்ஷைக்கே போவார். ஒரு நண்பகல் வேலை, உடம்பு முழுக்க கிழிசல் கந்தலோட ஒரு அம்மா வந்து ஜெய சங்கரா ஹரஹர சங்கரன் கத்திண்டு எனக்கு ஒரு புடவை கொடு, எனக்கு ஒரு புடவை கொடு, எனக்கு ஒரு புடவை கொடுன்னா. அங்கே வேலை பார்க்குற சிப்பந்திகள் மேலாரெல்லாம் ஏதோ கொஞ்சம் புத்தி சுவாதீனம் இல்லாதவான்னு நினச்சி, அதெல்லாம் இப்போ ஒன்றும் கிடையாது போ, அதெல்லாம் இப்போ ஒன்றும் கிடையாது போ, பெரியவா பூஜை நடக்குதுன்னாராம். பூஜையில் சந்திரமௌலீஸ்வரர் பூஜையில் இருந்த பெரியவா ஒரு நிமிஷம் அப்படி கண்ணை மூடி, ஒரு நிமிஷம் அப்படி கண்ணை மூடி கண்ணை திறந்து மேலாளரை சைகையால் கூப்பிட்டு, அப்படி மறந்துடக்கூடாது, சைகையால் கூப்பிட்டு அப்படி ஜாடையால் ஒரு பட்டு புடவை பட்டு ரவிக்கை துண்டு கொண்டு வர சொல்லி பூ பழம் வெத்தலை பாக்கெல்லாம் வச்சு ஒரு தட்டில் கொடுத்தாங்களாம். அந்த அம்மா புடவையை மட்டும் எடுத்துன்னு ஓடினதான், புடவையை மட்டும் எடுத்துன்னு ஓடினதான். அங்கே உள்ள சிப்பந்திகளில் சில பேர் பேசியிருந்தாலாம், என்ன பெரியவா கார்த்தால பூஜைக்கு இடையில கண்ணை மூடி கண்ணை திறந்து யாரோ பைத்தியம் மாதிரி ஒரு அம்மா, யாரோ பைத்தியம் மாதிரி ஒரு அம்மா புடவை கொடு புடவை கொடுன்னு கேட்டோன்னா பட்டு புடவையை கொடுத்துட்டாரே. பெரியவா டக்குன்னு அப்படி எட்டி பார்த்து சொன்னாராம், காமாட்சி அந்த அம்மா ரூபத்தில் தாண்டா வந்து புடவை கேட்டா, காமாட்சி அந்த அம்மா ரூபத்தில் தாண்டா வந்து புடவை கேட்டா, இது நோக்கு தெரியலையோ, இது நோக்கு தெரியலையோன்னாராம். இப்போ சொல்லுங்க, அவர் உண்மையான ஜெகத்குரு தானே. அந்த ஜெகத்குருவினுடைய சிறப்பு மீண்டும் நாளையும் தொடரும். வணக்கம்.